இது உங்கள் Happy Life. நண்பர்களே, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சோப்பு கம்பெனியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் குளியல் சோப்பு கம்பெனியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னா திருச்சியில் இருக்குது. இந்த சோப்பு கம்பெனியின் பெயர் ஜாஸ் சோப். யார் யார் எல்லாம் இந்த சோப்பை வாங்கி பயன்படுத்துகிறார்களோ அவர்களெல்லாம் மீண்டும் இந்த சோப்பை கேட்பார்கள். இந்த சோப்பை வாங்கி விற்க யார் விரும்புகிறார்களோ அவர்கள் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். இந்த ஜாஸ் கம்பெனி சோப்பு மட்டும் தயாரிப்பதில்லை, ஹேர் ஆயில், பிரண்டை ஆயில் இது போன்ற ஆயில்களும் தயாரிக்கிறார்கள். இந்த ஜாஸ் கம்பெனியில் என்ன என்ன தயாரிக்கிறார்கள் என்றால், குளியல் சோப்பில் சாண்டில், தேங்காய் எண்ணெய் சோப், குப்பைமேனி சோப், ஹேர் ஆயில், பிரண்டை ஆயில் தயாரிக்கிறார்கள்.
காலத்திலும் உடலும் முடியும் பொலிவு பெற ஜாஸ் இயற்கை குளியல் சோப்பு ஏர் ஆயிலை உபயோகிக்க வேண்டுமா? மிருக கொழுப்பில்லாத இயற்கை தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், சந்தனம் சேர்த்த கலவையில் தயாரிக்கப்பட்ட ஜாஸ் ஹோம்மேட் சோப் மற்றும் வைட்டமின் இ செறியூட்டப்பட்ட ஜாஸ் ஏர் ஆயிலை உபயோகித்து முடி உதிர்வதை தடுத்து உடல் குளிர்ச்சியாகவும் பொலிவாகவும் வைத்துக் கொள்ளுங்கள். Jazz cottage industries, Trichy, double nine five double two double four seven double two.
Friends, நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறது சோப்பு முக்கியமானது. ஸோ நம்ம அநேக மக்கள் இந்த ஸ்கின் ப்ராப்ளம் அது காரணம் சாதாரண சோப்பில் என்ன செய்யறாங்கன்னா அந்த பாம் ஆயிலுடைய கழிவு தான் செய்கிறாங்க. இது தேங்காய் எண்ணெயில், தேங்காய் எண்ணெய் விளக்கெண்ணெயில் செஞ்ச சோப்பு. இது ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது. ஏன்னா தேங்காய் எண்ணெய் வந்து ரொம்ப நல்லது. ஸோ இந்த சோப்பு விலையும் கம்மி.
யார் யார் எல்லாம் நமது சேனலுக்கு புதுசோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி.